எல்லாருக்கும் வணக்கம். Renna Veetu Samayalல இன்றைக்கி ரொம்ப சுவையான கருவாட்டு குழம்பு தான் பார்க்க போகிறோம். ரொம்ப சுவையாக இருக்கும் இந்த கருவாட்டு குழம்பு. எல்லா காய்கறியும் சேர்த்து மொச்சையெல்லாம் சேர்த்து செஞ்சுருக்கனால ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். இன்றைக்கி சமைச்சு நாளைக்கு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இட்லி தோசை எல்லாத்துக்குமே பொருந்தக்கூடிய அந்த சுவையான கருவாட்டு குழம்பு குயிக்காக எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்த்துடலாம்.
கருவாட்டு குழம்பு பண்ணுறதுக்கு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடாகி வரட்டும். எண்ணெய் சூடாயிட்டு இதில் 1 ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். கூடவே 1/4 ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம். கடுகு வெந்தயம் ரெண்டுமே நல்லா பொரிய ஆரம்பிச்சிருச்சு. இதில் கீறி வச்ச 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். பொடியாக நறுக்குன 20 சின்ன வெங்காயம், கூடவே பொடியாக நறுக்குன 10 பூண்டு பல். வெங்காயம் பூண்டு எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு வதக்கிடலாம். சின்ன வெங்காயம் பூண்டு ரெண்டுத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு வதக்கியாச்சு. அதுக்கப்புறமா இதில் பொடியாக நறுக்குன 2 தக்காளி சேர்த்துட்டு மறுபடியும் நல்லா கலந்து விட்டு வதக்கிடலாம். தக்காளி நல்லா குழைவாக வதங்கணும், நல்லா வதக்கிடலாம். தக்காளி இந்த அளவுக்கு நல்லா குழைவாக வதங்கி வரணும். அதுக்கப்புறமா இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம நறுக்கி வச்சுருக்கிற காயெல்லாம் சேர்த்துக்கலாம். ஒரு உருளைக்கிழங்கு, 2 கத்திரிக்காய், அதுக்கப்புறமா ஒரு முருங்கைக்காய் வந்து நறுக்கி வச்சுருக்கேன். காய் சேர்த்துட்டு கொஞ்சம் நேரம் இந்த எண்ணெயில் நல்லா வதக்கிடலாம். நம்ம சேர்த்த முருங்கைக்காய், கத்திரிக்காய், உருளைக்கிழங்குலாம் நல்லா வதங்கி வந்துருச்சு. அதுக்கப்புறமா இதில் குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். 7 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய்த்தூள் எடுத்திருக்கேன். கூடவே கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா கருவாட்டு குழம்புக்கு கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்துக்கலாம். ஏன்னா கருவாட்டிலே உப்பு இருக்கும், அதனால் உப்பு மட்டும் கொஞ்சம் பார்த்து சேர்த்துக்கோங்க. மசாலாத்தூள் உப்பு எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு வதக்கிடலாம். குழம்பு மிளகாய்த்தூள் காயெல்லாம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு வதக்கியாச்சு. அதுக்கப்புறமா காய் வேகிறதுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ குழம்பு வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்தாச்சு, நல்லா கலந்து விட்டுறலாம். தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்தாச்சு. எல்லாமே சேர்ந்து ஒரு கொதி வரட்டும். ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம மொச்சை சேர்க்கணும். குழம்பு ஒரு கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. முதல் நாள் இரவே ஊற வச்சு வேக வச்சு வச்சுருக்க மொச்சை சேர்த்துக்கலாம். மொச்சையோட தண்ணியை வடிச்சிட்டு தான் சேர்க்குறேன். மொச்சை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு மூடி போட்டு வச்சிடலாம். எல்லாமே சேர்ந்து நல்லா கொதித்து வெந்து வரட்டும். குழம்பு நல்லா கொதிச்சு காய் வந்து பாதி அளவுக்கு நல்லா வெந்து வந்துருச்சு. அதுக்கப்புறமா இதில் கரைச்சி வச்சுருக்கிற புளித்தண்ணி சேர்த்துக்கலாம். மீன் குழம்புக்கு சேர்க்குற மாதிரி அதிகமாக சேர்க்கக்கூடாது. சின்ன லெமன் சைஸ் அளவுக்கு தான் புளித்தண்ணி சேர்த்துருக்கேன். புளித்தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு மறுபடியும் நல்லா கொதிக்க விடலாம்.
குழம்பு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறமா இதில் நம்ம சுத்தம் பண்ணி வச்சுருக்கிற கருவாடு சேர்த்துக்கலாம். இன்றைக்கி வந்து நான் மடவா கருவாடு எடுத்திருக்கேன். இந்த மடவா கருவாடு வந்து குழம்புக்கு வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். பெரிய கருவாடை விட இந்த மாதிரி சின்ன கருவாடு தான் குழம்புக்கு வந்து நல்ல ருசியை கொடுக்கும். அதுக்கப்புறமா அரைச்சி வச்சுருந்த தேங்காய் விழுது சேர்த்துக்கலாம். தேங்காய் விழுது சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். தேங்காய் விழுது சேர்த்துட்டு நல்லா கலந்த பிறகு எல்லாமே சேர்ந்து நல்லா கொதித்து எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வரட்டும். பாருங்கள், கருவாட்டு குழம்பு நல்லா கொதித்து எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. நல்லா சுட சுட சாதத்தோடு இந்த கருவாட்டு குழம்பு ஊற்றி சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம்.
அவ்வளோதாங்க, ரொம்ப சுவையான கருவாட்டு குழம்பு ரொம்ப சூப்பராக ரெடி ஆகிட்டு இன்றைக்கி சமைச்சு நாளைக்கு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த சுவையான கருவாட்டு குழம்பை நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. என்னோடய வீடியோவை இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்தவங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி.